1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரம். இந்த 16வது அதிகாரத்துல பவுல் மொத்தம் 7 காரியங்களை குறிப்பிடுறாரு. ஃபர்ஸ்ட் தர்ம பணத்தை குறித்து சொல்றாரு. ரெண்டாவது எபேசு பட்டணத்தை குறித்து சொல்றாரு. மூன்றாவது தீமோத்தேயுவை குறித்து சொல்றாரு. நான்காவது அப்பல்லோவை குறித்து சொல்றாரு. ஐந்தாவது ஸ்தேவான் வீட்டாரை குறித்து சொல்றாரு. ஆறாவது ஸ்தேவான், பொர்த்துனாத்து, அகாயுக்கு என்பவர்களை குறித்து சொல்றாரு. ஏழாவது கடைசியாக வாழ்த்து கூறி கொரிந்தியருக்கு எழுதின இந்த முதலாம் நிருபத்தை முடிக்கிறாரு. இப்போ ஃபர்ஸ்ட் பரிசுத்தவான்களுக்காக சேர்க்கப்படும் தர்ம காரியத்தை குறித்து பவுல் என்ன சொல்றாருன்னா, நான் கலாத்தியா நாட்டு சபைகளுக்கு பண்ணின திட்டத்தின்படியே நீங்களும் செய்யுங்கள் சொல்றாரு. என்ன திட்டம்னா, நான் உங்ககிட்ட வந்திருக்கும் போது நீங்க பணத்தை சேர்க்கணும் அப்படிலாம் இருக்கக்கூடாது. உங்கள அவனவன் வாரத்தின் முதல் நாள் தோறும் தன் தன் வரவுக்கு தக்கதாக எதையாகிலும் தன்னிடத்தில் சேர்த்து வைத்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு வாரமும் முதல் நாள் உங்களோட வரவுக்கு தகுந்தாப்புல பணத்தையோ பொருளையோ நீங்க உங்ககிட்ட சேர்த்து வச்சுக்கணும். அப்படி நீங்க ஒவ்வொரு வாரமும் சேர்த்து வைக்கணும். அதுக்கப்புறம் நான் அங்கே வரும்போது, எருசலேமுக்கு வரும்போது நீங்கள் உங்களுடைய உபகரணத்தெல்லாம் எருசலேமுக்கு கொண்டு வரும்படிக்கு நீங்கள் தகுதியுடையவர்கள்னு சொல்லி யாரை குறிக்கிறீங்களோ அவங்க கையில் நிருபத்தை கொடுத்து அனுப்புவேன். நீங்கள் அவங்கக்கிட்ட இந்த பொருட்கள்லாம் கொடுத்து எருசலேமுக்கு அனுப்பி வைங்க. ஒருவேளை நான் உங்ககிட்ட வரக்கு சித்தமாக இருந்தால் நான் மக்கெதோனியா நாட்டின் வழியாக தான் பிரயாணம் பண்ணுவேன். அப்படி மக்கெதோனியாவை கடந்து போகும்போது நான் உங்ககிட்ட வருவேன். அதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட சில காலம் தங்கி இருப்பேன். ஒருவேளை மழைக்காலம் முழுவதும் கூட இருப்பேன். ஆனால் இப்போ நான் வழி பிரயாணத்தில் உங்ககிட்ட உங்களை கண்டுகொள்ள மாட்டேன். ஒருவேளை கர்த்தருக்கு சித்தமானா, கர்த்தர் உத்தரவு கொடுத்தா சில காலம் உங்ககிட்ட தங்கியிருக்கலாம்னு நினச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பவுல் குறிப்பிடுறாரு. அதுக்கப்புறம் எபேசு பட்டணத்தை குறித்து என்ன சொல்றாருன்னா, நான் பெந்தேகோஸ்தே பண்டிகை வரைக்கும் எபேசு பட்டணத்துல இருப்பேன். ஏன்னா இங்கே பெரிதும் அனுகூலமுமான கதவு எனக்கு திறக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்றாரு. எபேசு பட்டணத்துல பெரிதும் அனுகூலமான கதவு எனக்கு திறக்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் எனக்கு விரோதம் செய்கிறவர்களும் அநேகர் இங்கே இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எபேசு பட்டணத்தை குறித்து சொல்றாரு. அடுத்தது தீமோத்தேயு குறித்து சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, தீமோத்தேயு உங்ககிட்ட வந்தானா நீங்க தீமோத்தேயு உங்ககிட்ட பயமில்லாமல் இருக்கிற மாதிரி நீங்க தீமோத்தேயுவை பார்த்துக்கிடுங்க. ஏன்னா என்னை போலவே அவனும் கர்த்தருடைய கிரியையை நடப்பிக்கிறான். அதனால ஒருவனும் அவனை அற்பமாய் எண்ணாதிருப்பானாக அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, சகோதரரோடு கூட நானும் தீமோத்தேயு வருகைக்காக காத்திருக்கிறேன். அதனால நீங்க தீமோத்தேயுவை என்கிட்ட சமாதானத்தோடைய வழி அனுப்பி வையுங்கள்னு சொல்லிட்டு தீமோத்தேயு குறித்து சொல்றாரு. அடுத்தது அப்பல்லோவை குறித்து சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, அப்பொல்லோ சகோதரரோடு கூட உங்ககிட்ட வரும்படிக்கு அவனை நான் ரொம்ப மிகவும் வேண்டி கொண்டேன். ஆனா அப்பொல்லோ என்ன சொல்றாருன்னா, இப்போ நான் போகிறதுக்கு எனக்கு மனதில்லை, நற்சமயம் உண்டாயிருக்கும் போது வருவேன்னு சொல்லி சொல்றாரு. அதனால அவனுக்கு நற்சமயம் உண்டாயிருக்கும் போது உங்ககிட்ட வருவான் அப்படின்னு சொல்லிட்டு அப்பொல்லோவை குறித்து சொல்றாரு. சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, விழித்திருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள், புருஷராயிருங்கள், திடன் கொள்ளுங்கள், உங்கள் காரியங்கள் எல்லாம் அன்போடே செய்யப்பட கடவுதுன்னு சொல்லி சொல்றாரு. அடுத்தது ஸ்தேவானுடைய வீட்டாரை குறித்து என்ன சொல்றாருன்னா, ஸ்தேவானுடைய வீட்டார் அகாயா நாட்டிலே முதல் பலனானவர்கள் என்றும் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்யும்படிக்கு தங்களை ஒப்புவித்திருக்கிறார்கள் என்றும் அறிந்திருக்கிறீர்கள். இப்படிப்பட்டவர்களுக்கும் உடன் வேலையாட்களாய் பிரயாசப்படுகிற மற்ற யாவருக்கும் நீங்கள் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன்னு சொல்றாரு. அடுத்தது ஸ்தேவான், பொர்த்துனாத்து, அகாயுக்கு இவங்களை பத்தி என்ன சொல்றாருன்னா, ஸ்தேவான், பொர்த்துனாத்து, அகாயுக்கு என்பவர்கள் வந்ததற்காக சந்தோஷப்படுகிறேன். இவங்க 3 பேரும் என்கிட்ட வந்ததுக்காக நான் சந்தோஷப்படுகிறேன். நீங்க எனக்கு என்ன செய்யணும்னு நினைச்சிருந்தீங்களோ அது எல்லாத்தையுமே இவங்க 3 பேரும் எனக்கு செய்திருக்கிறாங்க. அவர்கள் என் ஆவிக்கும் உங்கள் ஆவிக்கும் ஆறுதல் செய்தார்கள். இப்படிப்பட்டவர்களை அங்கீகாரம் பண்ணுங்கள் சொல்லிட்டு குறிப்பிடுறாரு. கடைசியாக வாழ்த்து கூறி இந்த கொரிந்தியருக்கு எழுதின முதலாம் நிருபத்தை பவுல் முடிக்கிறாரு. ஆசியா நாட்டிலுள்ள சபையார் உங்களை வாழ்த்துகிறார்கள். ஆக்கில்லாவும் பிரிஸ்கில்லாலும் தங்கள் வீட்டிலே கூடுகிற சபையோடும் கூட கர்த்தருக்குள் உங்களை மிகவும் வாழ்த்துகிறார்கள். சகோதரர் எல்லாரும் உங்களை வாழ்த்துகிறார்கள். ஒருவரை ஒருவர் பரிசுத்த முத்தத்தோடே வாழ்த்துங்கள். பவுலாகிய நான் என் கையெழுத்தாலே உங்களை வாழ்த்துகிறேன். ஒருவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடத்தில் அன்பு கூறாமல் போனால் அவன் சபிக்கப்பட்டவனாய் இருக்க கடவன். கர்த்தர் வருகிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை உங்களுடனே கூட இருப்பதாக. கிறிஸ்து இயேசுவுக்குள்ளான என்னுடைய அன்பு உங்கள் எல்லாரோடும் கூட இருப்பதாக. ஆமீன்.